இப்போ ராசியின் பாலினம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு பாவகத்தில் வந்து எந்த மாதிரி பாலினம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ இந்த பாலினம் வந்து எதை பேஸ் பண்ணி வருது அப்படின்ட்டா, இப்போ நீங்கள் வந்து என்ன ராசி அப்படிங்கிறத பொறுத்து உங்களுடைய குணாதிசயங்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குது. அதை எப்படி சொல்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேஷம் வந்து செவ்வாயோடைய வீடு. செவ்வாயினாலே வீரியக்காரகன். ஸோ வீரியக்காரகனோட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாலினம் வந்து ஆண் பாலினமாக செயல்படும். சரிங்களா? சுக்கிரன்னாலே பெண். சரிங்களா? ஸோ பெண் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடம் ரிஷப வீடு. சரிங்களா? ரிஷப வீட்டில் சுக்கிரன் தான் அதிபதி. ஸோ இந்த இடத்துல வந்து பெண் பாலினம். அதே போல மிதுனத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுனம் வந்து புதனுடைய வீடு. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பாலினம். சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா கடகம் வந்து சந்திரனுடைய வீடு. சந்திரன் அப்படின்னாலே பெண், பெண் வந்து பாலினமாக வரும். ஸோ அடுத்து சிம்மம். சிம்மம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுடைய வீடு. சூரியன் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு கிரகம் இல்லையா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆண் பாலினம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கன்னி. கன்னி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானுடைய வீடு. சரிங்களா? புதன் பகவானுடைய வீடு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண் பாலினம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே போல இந்த இடத்துல வந்துட்டு துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டுல இங்க பெண் வந்தனால இங்க வந்து ஆண் அப்படிங்கிறது வரும். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகம் வந்து செவ்வாயுடைய வீடு. செவ்வாயுடைய வீட்டுல இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண் பாலினமா வரும். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா தனுசுல குருவுடைய வீடு. குருவுடைய வீட்டுல இந்த வீடு வந்து ஆண் பாலினமா வரும். ஸோ இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா சனியுடைய வீடு மகரம். மகரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் பெண் பாலினமா வரும். சரிங்களா? அதே போல கும்பம். கும்பம் வந்து சனியோட வீடு. சனியோட வீட்டுல இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பாலினமா வரும். சரிங்களா? அதே போல மீனம் வந்து குருவுடைய வீடு. குருவுடைய வீட்டுல இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பெண் பாலினமா வரும். சரிங்களா? இப்போ எந்த ராசியில பிறந்திருக்காங்களோ அந்த ராசி ஆண் ராசியா இருக்கலாம், பெண் ராசியா இருக்கலாம். சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஆண் ராசியில பிறந்திருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில பிறந்திருப்பாங்க. மேஷ ராசியில பிறந்திருக்கக்கூடிய பெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிறப்புல வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணா இருப்பாங்க. அவங்களுடைய குணாதிசயங்கள், பேச்சுக்கள் எல்லாமே ஆணுடைய நடவடிக்கை தான் இருக்கும். அந்த அதிகார தோரணை எல்லாமே வந்து ஆணுக்கு உண்டான ஒரு விஷயம் அவங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? பிறப்புல மட்டும்தான், உடல்ல மட்டும்தான் பெண். ஓகேவா? மேச ராசி. சரியா? அப்போ ஆண் ராசியில பிறந்தவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ ஆண் ராசியில ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னா ஆண் மாதிரி இருப்பாங்க. ஸோ பெண் ராசியில ஒரு ஆண் பிறந்திருக்காங்கன்னா அவங்க பெண் மாதிரி இருப்பாங்க. உடல் அளவுல தான் வந்து ஆணா இருப்பாங்க. உதாரணத்துக்கு வந்துட்டு ஒரு ஆண் வந்துட்டு கன்னி ராசியில பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. கன்னி ராசி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 60% பெண்ணுடைய குணாதிசயங்களையும் நடத்தியும் கொண்டிருப்பாங்க. 40% வந்து ஆணுடைய இது இருக்கும். பிறப்பளவுலேயே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆணா இருப்பாங்க. சரிங்களா? ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, நளினமா பேசுவாங்க, பெண்கள் செய்யக்கூடிய வேலையெல்லாம் செய்வாங்க. சில உங்களுக்கு தெரியும், அந்த போட்டு கொடுக்குறது பேசுறது இது மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? ஸோ சில பெண்கள் செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்து அந்த ஒரு ஆண் செய்வாங்க. ஒரு சில பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்து அந்த பெண்ணா செய்வாங்க. சரிங்களா? ஸோ அவங்க ராசியை கேட்டீங்கனாலே நீங்க கண்டுபிடிச்சலாம் அவங்க என்ன மோஸ்ட் ஆஃப் என்ன மாதிரி பிறந்திருப்பாங்க. ஆண் கிரகங்கிறது செவ்வாய், மேஷம்.
சிம்மம் சூரியனுடைய வீடு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம், துலாத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அதே போல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தனுசு, தனுசு வந்து ஆணுடைய வீடு. சரிங்களா? ஆண் ராசி குரு பகவானுடைய வீடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கும்பம் சனி பகவானுடைய வீடு, ஆண் ராசி. சரிங்களா? அப்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நான் புரிஞ்சுக்கணும் சொன்னது, ஒரு ஆண் ராசியில ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னா அதிகாரத்துவானியா இருப்பாங்க, ஒரு பெண் ராசியில ஒரு ஆண் பிறந்திருப்பாங்கன்னா நளினமா இருப்பாங்க அப்படிங்கிறத பேசிக்கா புரிஞ்சுக்கிறது இந்த விஷயத்தை வச்சுதான் நீங்க புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிற மூன்று நிலைப்பாடு இருக்கு. சரிங்களா? ஸோ அந்த நிலைப்பாடு என்னன்னா அவங்க செய்யக்கூடிய செயல்கள் வந்து எந்த அளவுக்கு இருக்கும், எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறது தான் அந்த சரம், ஸ்திரம், உபயம் அப்படிங்கிறது. ஸோ மேசம் அப்படிங்கும்போது சரம். சரிங்களா? சரம், ஸ்திரம், உபயம். உபயம். சரிங்களா? மீண்டும் வந்து சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். சரம், ஸ்திரம், உபயம். இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இந்த நான்கு மூலையும் வந்து பார்த்தீங்கன்னா உபயராசியா இருக்கும். சரிங்களா? இந்த நான்கு மூலையும் வந்து பார்த்தீங்கன்னா உபயராசியா இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒன்று, சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம், சரம் ஸ்திரம், ஸோ இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ சரம் ஸ்திரம் அப்படிங்கிற நம்ம எதை பிரிக்கிறோம் அப்படின்னா சரம் ஸ்திரம். சரிங்களா? சரம் அப்படின்னா உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லணும்னா, சரம் இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு செயலை செய்யறாங்க அப்படின்னா பட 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 படன்னு செஞ்சு முடிச்சிருவாங்க. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் யோசிப்பாங்க, நம்ம எதுக்காக அதை நம்ம செஞ்சோம் அப்படிங்கிறது இருந்துச்சு. சரராசியில பிறந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா படப்படப்படன்னு ஒரு விஷயத்தை செஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து யோசிப்பாங்க நம்ம எதுக்கு அதை செஞ்சோம் அப்படின்ட்டு யோசிப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எந்த பலனும் இல்லை இல்லையா? செஞ்சு முடிஞ்ச அந்த விஷயம், அதுக்கப்புறம் நம்ம அதை எதுவும் பண்ண முடியாது. ஸோ ஸ்திரம் அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கு முன்னாடியே 1000 தடவை யோசிப்பாங்க. சரிங்களா? செய்யறதுக்கு முன்னாடியே 1000 தடவை யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. சரிங்களா? செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யோசிச்சுட்டே இருப்பாங்க. செய்யறதுக்கு முன்னாடியே யோசிப்பாங்க, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு கொண்டவங்க தான் ஸ்திரம். உபயம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றத்தாழ்வு அப் டவுன், இந்த ரெண்டு பேர்த்துடைய குணாதிசயமும் இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? இவங்க படப்படன்னு செய்வாங்க, இவங்க மெதுவாக செய்வாங்க, ஆனால் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் யோசிப்பாங்க இல்லையா? ஸோ இவங்களோட ரெண்டு பேர்த்தோட நிலைப்பாடும் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கும். செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறத அது ரெண்டு கலக்கும் போது ஒரு தெளிவான இதுக்கு வந்துடும். உபய ராசியில இருக்கவங்களுக்கு கொஞ்சம் தெளிவான இது கிடைச்சிரும். சரிங்களா?